Good morning dears. இன்றைக்கி வெஜிடேரியன் டே. என் வீட்டில் என்னெல்லாம் பண்ணுறேன்னா, பீன்ஸ் பண்ணிட்டேன் ஆல்ரெடி. அப்புறம் புடலங்காய் வந்து கிரேவி வைக்க போகிறேன். அது கூட தால் சேர்த்து பண்ண போகிறேன். எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள். இது ரொம்ப சிம்பிளாகவே பண்ணிடலாம். எல்லாம் கட் பண்ணி வச்சுட்டு ஃபஸ்ட்டு ஆனியன் வதங்கினதும் அதுக்கப்புறம் தால், அப்புறம் பச்சை மிளகு, அப்புறம் நம்ம புடலங்காய் எல்லாம் போட்டு குக்கரில் ஒரு 3 விசில் வச்சுருவேன். ஈஸியாகவே முடிஞ்சிடும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். கூடவே இன்றைக்கி பீன்ஸ் ஏற்கனவே சொல்லிட்டேன். கார்டனில் சின்ன வேலை இருந்துச்சு. ஒரு சின்ன லைஃப் கோட்ஸ் பார்க்கலாமா?
சிங்கம் தனியா இருந்தாலும் எப்பவும் கம்பீரமா இருக்கும். யாரை கண்டும் பயப்படாது. எத்தனை பெரிய கூட்டம் வந்தாலும் தனித்து நின்று போராடும். அதே மாதிரி நீங்க உங்களுக்கு துணைக்கு யாரும் இல்லாம இருந்தாலும் சிங்கம் மாதிரி நின்று போராடணும், சிங்க பெண்ணாக. சரியா? புலம்பிட்டே இருக்கக்கூடாது.
இப்போ உள்ள நவீன காலத்தில் பார்த்தீங்கன்னா, வீட்டில் வேலைக்கு போகாமல் இருக்கிற எல்லா பெண்களுக்குமே மேக்ஸிமம் ஸ்ட்ரெஸ் இருக்குது ரொம்ப. ஏன்னா அவங்க வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சிருக்கிறனால ஒரு தனிமை ஃபீலிங் வந்துருது. என்ன தான் சந்தோஷமாக இருந்தாலும் அந்த மாதிரி எப்போவுமே ஃபீல் பண்ணாதீங்க. உங்களுக்கு ஒரு ஏம் இருக்கும்ல, அந்த ஏமை நினச்சிட்டு வாழ்க்கையில் முன்னேறதுக்கு பாருங்க. புடலங்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் பாருங்க, விண்டோ பின்னாடி இருந்து அந்த கேட்டன் விழுந்துருச்சு காற்றுல. ஈவினிங்க்கு தோசை மாவு அரைச்சி வச்சிருக்கேன். நேற்று என்னோட ஆண்டி ஒருத்தவங்க வீட்டுக்கு போயிருந்தேன். அங்கே மயில் மாணிக்கம் வந்து நிறைய படர்ந்து சூப்பராக இருந்துச்சு. அதுலேருந்து கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்தேன், ட்ரை பண்ணுவோன்னு சீடுமே எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அப்புறம் இதுவும் சீடை ஒரு பாட்டில் போட்டுட்டு இதை வந்து இன்னொரு பாட்டில் நட்டு வைப்போம். ஏதாவது ஒன்று வந்துடாதான்னு எனக்கு ஒரு ஆசை. ஏன்னா மயில் மாணிக்கம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அது அழகா அப்படி கொத்து கொத்தா பூத்துருக்கும் போது பார்க்கறதுக்கே ஒரு அழகா இருக்கும்ல. உங்களுக்கும் மயில் மாணிக்கம் பிடிக்கும்னா கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. என்னோட வீடியோ கொஞ்சம் மறக்காம சப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். அது வரை டாடா, பாய்.